ஹாய் கைஸ், YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். யாரும் செய்ய முடியாத ஒரு செயலை தினசரி நீங்கள் செய்து கொண்டே இருந்தால் இந்த உலகத்தில் சிறந்த தலைவனாக ஒரு நாள் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளும். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நவம்பர் ஒன்பது பிசிக்கான எக்ஸாம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ரெண்டு விஷயங்களை செய்யணும், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்க், அதாவது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்னைக்கு மாலையிலோ இல்லை மறுநாள் காலையிலையோ நூறு சதவீதம் மன உறுதியோட ஃபிசிக்கலாக நீங்கள் மேற்கொள்ளுங்க. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம், நம்ம டெய்லி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் ஆறு மாதம் படித்து படித்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமே இல்லை, ஒரு வாரம் நம்ம வந்து ஓய்வு எடுத்துட்டு நம்ம அப்புறம் போய் ஃபிசிக்கல் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேருடைய மனநிலை இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த நிலைமையில இருந்தீங்கன்னா ஃபிசிக்கல் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயும் ஃபுல் ஸ்டார் போட்டால் தான், நீங்கள் அறுபத்தி அஞ்சு மார்க் எடுத்தாலும் சரி தான், அறுபத்தி மூணு மார்க் எடுத்தாலும் சரி தான், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு ஒரு வாரம் நேரத்தையும் காலத்தையும் வீண் பண்ணுறாதீங்க. நீங்கள் எடுத்த மார்க் எல்லாமே குப்பைக்கு போயிடுமா, இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு ஃபிசிக்கல், அதாவது கயிறு நான் ஏறி இருந்தால் இன்னைக்கு நான் போலீஸ் சார். நான் நிறைய பேர் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துட்டு இருக்கேன். நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகும்போது, சார் நான் வந்து பிசி எக்ஸாமில் எஸ்ஐ எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன் சார், நான் ரோப்பு மட்டும் ஏறிந்தா இன்னைக்கு நான் எஸ்ஐ சார், ரோப் மட்டும் ஏறிந்தா இன்னைக்கு நான் போலீஸாக இருப்பேன் சார் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மன வலிமை வலியோட சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த நிலைமை உங்களுக்கு வரக்கூடாது. அதனால் நான் சொல்கிறது என்னன்னா, இரவு பகலாக உட்காந்து படிச்சுட்டீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க, ஆனால் நீங்கள் ஃபிசிக்கலில் ஃபுல் ஸ்டார் அடித்தா மட்டும்தான் இன்னைக்கு காலகட்டத்தில் உங்களுக்கு போஸ்டிங் வாங்க முடியும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், தெரிஞ்சதை தப்பு பண்ணக்கூடாது. ஓகேங்களா சார்? இன்னொரு விஷயம் என்ன சார் அப்படின்னா, நல்ல மார்க்கு வரல சார், அதாவது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு தான் வருது, நானும் இரவு பகலாக உட்காந்து படித்தேன், ஆனால் எனக்கு மார்க் வரல சார் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் அடுத்த நாளே எஸ்எஸ்சி ஜிடிக்கான வேலைக்காக நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? இந்த வருஷம் நாற்பதாயிரம் வேகன்சிக்கு மேலே வரப்போகுது. நீங்கள் பிசிக்காக அவ்வளோ எஃபர்ட் போட்ட நீங்கள் எஸ்எஸ்சிடிக்காக அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டால் ஈஸியாக எஸ்எஸ்ஜிடியில் நம்ம ஒரு போஸ்டிங் வாங்கிடலாம். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. ரெண்டு விஷயம், இந்த குட் மார்க் எடுத்தவங்க நம்ம அடுத்த நாளே ஃபிசிக்கல் பண்ணணும். நோ மார்க், மார்க் வராதவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த நாளே எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிளுக்கான ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிடணும். YEES ACADEMY-யில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டு இருக்கு. நீங்கள் எங்கே போனீங்கன்னா ஃபிசிக்கல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்குமோ அந்த இடத்துக்கு போங்க. எஸ்எஸ்ஜிடிக்கு எங்கே படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்களோ அந்த இடத்துக்கு போங்க. YEES ACADEMY-யில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டு இருக்கு. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கம்மா. Thank you so much.